அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா natchathira palangal. natchathira palangal பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் அஸ்த நட்சத்திரம், kanni rasi அஸ்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அஸ்த நட்சத்திரம் kanni ராசிக்காரங்களோட அந்த குணாதிசயம் எப்படி இருக்கும், என்னென்ன பிளானட், என்னென்ன கிரகங்களோட தசாபுத்தி நடக்கும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? பொதுவாகவே kanni ராசிக்காரங்க புத்திசாலியாக இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க, திறமசாலியாக இருப்பாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலகலப்பாக இருப்பாங்க. வயதான தோற்றம் கொண்டவங்களாக இருந்தால், வயசானா கூட அவங்க தோற்றம் வந்து வெளியே தெரியாது, அவங்களுக்கு ஏஜ் வந்து வெளியே தெரியாது, இளமையாக இருப்பாங்க. எப்பவுமே உடம்பை கரெக்டாக வச்சுக்குவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நண்பர்களோடு சேர்ந்து பழகணும்னு இருப்பாங்க. ஒரு எப்பவுமே தனக்கு ஒரு கூட்டமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த kanni ராசிக்காரங்களோட கேரக்டர் இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வியாபார தந்திரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. வியாபார தந்திரத்தில் ஒரு கில்லாடியான ஆட்கள்னு சொல்லலாம் kanni ராசிக்காரங்க. கணக்கு வழக்கு பண விஷயத்தில் கணக்கு வழக்குலலாம் கரெக்டாக இருப்பாங்க kanni ராசிக்காரங்க. வியாபாரம் தந்திரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, கணக்கு வழக்குலலாம் கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இறக்க குணம் இருக்கும் இவங்களுக்கு இருக்கும். அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான் அந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம், இறக்க குணம் உங்களுக்கு இருக்கும், மனிதாபிமானம் மிக்கவங்களா இருப்பாங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. அடுத்து அவங்க மேலே பாசத்தை வந்து வெளிப்படுத்துறதுல ஒரு நல்ல ஒரு ராசி, நல்ல ஒரு நட்சத்திரம்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஆனால் அடிக்கடி குழம்பிட்டே இருப்பாங்க, ஒரு தெளிவான மனம் இருக்காது. அடிக்கடி ஆசிலேஷன் மைண்ட் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு தெளிவாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை நினச்சா அதையே ஆழ்ந்து சிந்திச்சு திரும்பி திரும்பி போட்டு குழப்பிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் தான் அந்த அஸ்த நட்சத்திரம் kanni ராசிக்காரங்க. சரிங்களா? ஆனால் நல்ல குணம், நல்ல மனம் உங்களுக்கு இருக்கும். யாருக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க. நண்பர்கள் கூட வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நல்ல குணம், இறக்க குணம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனிதாபிமானம் மிக்கவங்க தான் இந்த ராசிக்காரங்க, இந்த நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? பிறக்கும் போது சந்திர தசைங்க. kanni rasi அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது சந்திர தசை தான். சந்திரன் வந்து ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா 10 வருஷம் சந்திர தசை வந்துடும். ரெண்டாம் மூணாம் பாதம் நாலாம் பாதம்லாம் பிறந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இப்போ மூணாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா 5 வருஷம் தான் சந்திர தசை நடக்கும். அப்போ சந்திரன் வந்து நீங்கள் ஆரம்ப பகுதியில் பிறந்தவங்களுக்கு 10 வருஷம் சந்திர தசை நடக்குங்க. சந்திரன் ஜாதகத்தில் நல்ல ஒரு பாருங்க, குருவோட சம்மந்தப்பட்டு உங்களுக்கு சுக்கிரனோட சம்மந்தப்பட்டு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து நல்ல அமைப்பில் இருந்துட்டாருன்னா 10 வருஷம் சந்திர தசை சூப்பராக இருக்கும், அருமையான தசையாக இருக்கும். சந்திரன் கெடாமல் இருக்கணும் ஜாதகத்தில். சந்திரன் கெட்டே போகக்கூடாதுங்க. சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்கணும். சந்திரன் நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்துட்டாருன்னா அந்த சந்திர திசை மிகப்பெரிய அளவுக்கு யோகத்தை செய்யுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னா சின்ன வயசுல அம்மா பாசம் கிடைக்காம போகும், அம்மாவோட ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கும், தாய்க்கு வளர்ச்சி இருக்காது, இதெல்லாம் பார்க்க முடியுது. சந்திரன் நல்லா இருந்துட்டாங்கன்னா சின்ன வயசுல அம்மாவோட பாசம் கிடைச்சிருது, தாய் பாசம் கிடைச்சிருது, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க, அம்மாவுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது கண் கூட பார்க்க முடியுது. அப்போ ஜாதகத்தில் சந்திரன் கெடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 10 வயசுக்கு மேலே வரக்கூடிய செவ்வாய் தசை, செவ்வாய் வந்து 7 வருஷம், கிட்டத்தட்ட 15-17 வயசு வரைக்கும் நடக்கும். சரிங்களா? நீங்கள் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க சொல்கிறேன், 2 3ஆம் பாதம்னா கூடுதல் குறைவாக உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 3 வருஷம் 5 வருஷம் உங்களுக்கு கம்மியாகும். சரிங்களா?
17 வயசு வரைக்கும் வரக்கூடிய அந்த செவ்வாய் திசை நல்ல ஒரு அமைப்பில் இருந்துட்டாருன்னா அந்த செவ்வாய் வந்து விளையாட்டுத்துறை மேலே ஆர்வத்தை காமிக்கும். நல்ல துடிப்பானவர்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு லைஃப் அந்த டைமில் அவங்க வாழ்வாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணுங்க. செவ்வாய் சுபகிரக சம்மந்தப்பட்டு எல்லாம் இருந்துச்சுட்டாங்கன்னா சின்ன வயசுல இந்த ஸ்போர்ட்ஸில் சாதிக்கிறது, சின்ன வயசுல வந்து இந்த ஸ்கூல் படிக்கும்போது அந்த விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறவங்களா இருப்பாங்க அந்த செவ்வாய் வலுத்தவங்க. 15 17 வயசுக்கு மேலே வரக்கூடிய ராகு திசை ரொம்ப முக்கியமான திசைங்க. ராகு வந்து உங்களுக்கு நீங்கள் 15 வயசுல இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 33 வயசு வரைக்கும் உங்களுக்கு 35 33 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு திசை தான். அப்போ இந்த 35 வயசு வரைக்கும் வரக்கூடிய ராகு திசை நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு தப்பிச்சிங்க நீங்கள், உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. உங்களுக்கு ராகு வந்து நல்ல இடத்துல இருக்கணும், ராகு கெட்டே போகக்கூடாது. ஏன்னா அது கரெக்டான வயசு இது. ஒரு சில பேருக்கு 17 வயசுல தான் ராகு திசை வரும், ஒரு சில பேருக்கு 15 வயசுலேயே ராகு திசை வந்துடும். 17 வயசுல வரக்க ராகு திசை வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 35 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு திசை தான். 18 வருஷம் ராகு திசை நடக்கும். ஒரு சில பேர் பாருங்க, சின்ன வயசுல தவறான வழியில் போறாங்க, தவறான நண்பர்களோட சேர்க்கை ஏற்பட்டு தவறான வழிக்கு போகிறது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், சட்டத்துக்கு புறம்பான செயல் செய்கிறது, இதெல்லாம் பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ராகு கெட்டு போயிருப்பார். ஏன்னா ராகு வந்து சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை கொண்டு போகும். இந்த இல்லீகல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ராகு தான் கொண்டு போகும். ராகு நல்ல கிரகத்தோட சேர்ந்துச்சுன்னா ஒரு நல்லவராக மாறிடுவார். ராகு கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்டவராக மாறிடுவார். ஏன்னா ராகுக்கு இது வந்து பச்சோந்தி கிரகங்கள், யாரோட சேர்றாங்களோ அவங்களா மாறிடுவாங்க. யார் வீட்டில் இருக்காங்க அவங்க வீட்டு அதிபதி போல செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க ராகு கேதுக்கள். ஏன்னா சொந்த வீடு கிடையாது ராகு கேதுக்கு. ராகு நல்ல இடத்துல இருக்கணுங்க. இப்போ 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருந்து நல்ல ஒரு கிரகத்தோட சேர்க்கை ஏற்பட்டுச்சுன்னா ராகு திசை கொட்டி கொடுக்குற ராகு திசையாக இருக்கும். ராகு எங்கே இருக்கக்கூடாது? லக்னத்தில் இருக்கக்கூடாது. ராசிக்கு லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 5ஆம் இடத்துலலாம் இருக்கவே கூடாது. அதேமாதிரி ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துலலாம் இருக்கக்கூடாது. 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் தந்தையோட ஆரோக்கியத்துக்கு எடுக்கும், தந்தையே இல்லாமல் பண்ணும். 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் சுகஸ்தானத்துக்கு எடுக்கும், அம்மாவோட ஆரோக்கியம் கெட்டு போகும். தவறான வழிக்கு நீங்கள் போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தெல்லாம் கெடுத்துரும் உங்களுக்கு ராகு. ராகு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாதுங்க, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, 5ஆம் இடத்துல கூடாது, 2ஆம் இடத்துல இருந்தால் குடும்ப வாழ்க்கை கெடுக்கும். அப்போ இந்த 35 வயசு வரைக்கும் வரக்கூடிய ராகு திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல கிரகத்தோட சேர்ந்தா நீங்கள் கவலையே பட வேண்டாம். ராகு கொட்டி கொடுக்குற ராகுவா நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க, இல்லை வெளிமாநிலத்தில் இருப்பீங்க. பிறந்த ஒரு விட்டு வேற ஒரு நாடு வேற ஒரு இடத்துல செட்டில் ஆகிறது எல்லாமே அந்த ராகு திசையில் தான் உங்களுக்கு கொடுக்கும். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை ஒரு சில பேர் 35 வயசுக்கு மேலே வரக்கூடிய குரு திசையில் சாதிக்கிறாங்க. என்ன காரணம்? அந்த குரு வந்து உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருது. 16 வருஷம் கிட்டத்தட்ட இப்போ 35 வயசுல வரக்கூடிய குரு திசைன்னா உங்களுக்கு 45 கிட்டத்தட்ட 50 51 வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு திசை தான். அந்த 35 வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த குரு திசையில் தான் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, சார் நாங்கள் 34 வயசுக்கு அப்புறம் தான் நாங்கள் நல்லா இருக்கோம், 37 38 வயசுக்கு அப்புறம் தான் எங்கள் வாழ்க்கை மாறுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த குரு திசையில் தான் அங்கே நல்லா இருப்பாங்க. அந்த குரு உங்களுக்கு ராகு நல்லது பண்ணலைனாலும் அந்த குரு நல்லது பண்ணிட்டு போகும்.
மேஷ லக்னம், கடகம், சிம்ம லக்னம், விருச்சகம், தனுசு, மீன லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குரு தசை நல்லது பண்ணும். விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை நல்லா இருக்கும், நல்லாயிருக்கும். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை அபாரமான வளர்ச்சி கொடுக்கும். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை நல்லா இருக்குங்க. கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் அதிபதி இருந்தால் கூட குரு தசை நல்லது பண்ணும். சிம்ம லக்னத்துக்கும் குரு தசை நல்லா இருக்கும். ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் குரு இருக்கிற இடத்தை பொறுத்து பலன் கொடுக்கும். இப்போ துலாம் லக்னத்திலையும் உங்களுக்கு துலாம் லக்னத்திலையும் ரிஷப லக்னத்திலையும் பிறந்தவங்களுக்கு குரு சனியோடைய ராகுடைய சென்டர்னா 16 வருஷம், 35 வயசுலேருந்து 50 51 வயசு வரைக்கும் வாழ்க்கையே உங்களுக்கு போராட்டம் தான். வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் பண்ணும், நடு ரோட்டு கொண்டு வரும். பிஸ்னஸ் நல்லா இருக்காது, வேலை போயிடும், அசிங்கமானப்படுவீங்க, கடன் பிரச்சனை, உடம்புல ஹெல்த் பிரச்சனை, எதிர்ப்புகள் வரும், எந்த நல்லதும் நடக்காது, சுற்றி நெகட்டிவாக தான் நடக்கும். எல்லாமே அந்த குரு தசையில் தான் நடக்கும். நிறைய பேர் பாருங்கள், 35 வயசுக்கு மேலே வாழ்க்கை நல்லா இருக்கிறது இல்லை. ஒரு சில பேர் குரு தசை தான் நல்லது பண்ணுது. துலாம் லக்னத்திலும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை நல்லா இருக்காது. மற்ற லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு குரு தசை எப்படியோ சமாளிக்க வைக்கும். அதை நான் சொன்ன அந்த 6 லக்னம், மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை அபாரமான வளர்ச்சி கண்டிப்பாக கொடுத்துரும். அதில் சந்தேகமே கிடையாது. 50 வயசுக்கு மேலே ஒரு சனி தசைங்க, 70 வயசு வரைக்கும் சனி தசை நடக்கும். 51 வயசில் உங்களுக்கு குரு தசை முடியுதுன்னா 70 வயசு வரைக்கும் சனி தசை, 19 வருஷம் சனி தசை. சனி நல்ல ஒரு லக்னத்தில் நீங்கள் பிறந்து, இப்போ சனி தசை யாருக்கு நல்லது பண்ணும்? ரிஷப லக்னம், மிதுன லக்னம், kanni lagnam, துலாம் லக்னம், மிதுன லக்னம், kanni lagnam, துலாம் லக்னம், மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு, இந்த சனியோட லக்னம், சுக்கிரனோட லக்னம், புதனோட லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி தசை நல்லாயிருக்கும். அதேமாதிரி மேஷம் விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கூட சனி தசை ஒரு பேலன்சிங்காக நல்லதாக பண்ணுது. தனுசு லக்னம் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கூட சனி தசை பெருசாக கெடுக்கிறது இல்லை, அது ஓரளவுக்கு பேலன்சிங்காக இருக்குது. ஏன்னா சமகிரகமாக வரும். குருக்கு வந்து சனி சமகிரகம். அப்போ அந்த சனியோட லக்னம், சுக்கிரனோட லக்னம், புதனோட லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி தசை அபாரமான வளர்ச்சி கொடுக்கும். 50 வயசுக்கு மேலே வரக்கூடிய சனி தசை, 50 வயசுக்கு மேலே ஒரு சில பேர் கொடி கட்டி பறக்கிறாங்க பாருங்க. 30 40 வயசு வரைக்கும் அவங்க ஆள் அட்ரஸே தெரியாமல் இருப்பாங்க. 50 வயசுக்கு மேலே தான் அவங்க சொசைட்டியில், சமூகத்தில் ஃபேமஸான ஒரு ஆட்களாக இருப்பாங்க. பார்த்தா அவங்க சனி தசை நடந்துட்டு இருக்கும். அந்த சனி நல்ல இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அபாரமான வளர்ச்சி தாங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்கலாம், 6ஆம் இடத்துல இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்கலாம். சனி இருக்கக்கூடாத இடம் லக்னத்தில் இருக்கக்கூடாது, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி 9ஆம் இடத்துலலாம் இருக்கவே கூடாது, 5ஆம் இடத்துலலாம் இருக்கவே கூடாது. வளர்ச்சி தடுக்கும். சுபகிரக சம்மந்தப்பட்ட சனி திசை நல்லாயிருக்கும். பாவகிரக சம்மந்தப்பட்ட சனி கண்டிப்பாக கெடுத்துருங்க. 12ஆம் இடத்துலலாம் சனி இருந்தால் தூக்கத்தை கெடுக்கும், நிம்மதியான உறக்கம் இருக்காது, சாப்பாடு சரியாக டைம் கிடைக்காது, எல்லாமே அந்த சனி திசையில் நடக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காங்க, உங்கள் வயசு என்ன, என்ன நட்சத்திர பாதம் ஃபஸ்ட்டு, நீங்கள் அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதமாக, 2ஆம் பாதமாக, 3ஆம் பாதமாக, 4ஆம் பாதமாக, என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க கிரகங்கள் உங்களை வழி நடத்தும். உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க என்ன நடக்கும் என்ன நடக்காது, உங்கள் பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, சாதகமான காலகட்டமாக பாதகமான காலகட்டமாக, என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.